ஹலோ மாணவ கண்மணிகளே, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான்காம் வகுப்பு தமிழ் இரண்டாம் பருவத்தில் முதல் பாடம் காவல்காரர். ஹலோ மாணவ கண்மணிகளே, காவல்காரர் அப்படின்னா அவருடைய வேலை என்ன அப்படின்னா பாதுகாப்பு. இப்போ டிராஃபிக் போலீஸ் அப்படின்னு சொன்னால் அவங்க சாலை போக்குவரத்துகளை வந்து சரி செய்வாங்க. அடுத்து குற்றவியல் தடுப்பு சட்டத்தில் உள்ள காவலர்கள் என்ன செய்வாங்கன்னா, யாராவது குற்றம் செஞ்சால், திருடுனா, கொலை செஞ்சால், அந்த மாதிரி உள்ள வழக்குகளையெல்லாம் தீர்த்து வைக்கிறவங்க வந்து காவல்காரர் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம படத்தில் இருக்கிற காவல்காரர் யார் அப்படின்னா சோளக்கொள்ளை பொம்மை. என்னது? சோளக்கொள்ளை பொம்மை. அதை வந்து எதை வச்சு செய்வாங்க அப்படின்னா, கிராமங்களில் அந்த தோட்டத்தில் வந்து மிளகாய் கொல்லை, இந்த சோளக்கொல்லை, கடலை கொல்லை, அந்த மாதிரி இதில் வந்து ஒரு பொம்மையை செஞ்சு வச்சுருவாங்க. அதில் வந்து ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஆண் பொம்மை மாதிரி வச்சுட்டா அது வந்து ஒரு ஆள் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பறவைகள் இந்த விலங்குகள்லாம் பயந்துட்டு அந்த விளைச்சலை வந்து சேதப்படுத்தாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அதை செஞ்சு வைப்பாங்க. ஆனால் இப்போ உள்ள விலங்குகள் பறவைகள்லாம் நம்மளை விட தந்திரமாயிருச்சு. அதெல்லாம் வச்சாலும் பயப்படுறதெல்லாம் இல்லை. அந்த பொம்மை செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா எத்தனை தொழிலாளர்களுடைய உழைப்பு அதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலை வந்து மண்பானையில் செஞ்சுருப்பாங்க, அது குயவர் செஞ்சது. அடுத்து அவர் உடம்புக்கு வந்து அந்த குச்சி வச்சுருப்பாங்க. அந்த குச்சி வந்து மரத்தால் செய்யப்பட்டது, அது தச்சர் தான் செய்வார். அடுத்து அதுக்குள்ளே புசு புசுன்னு வர்றதுக்கு வைக்கோல் வைப்பாங்க. அது வந்து உழவருடைய உழைப்பில் கிடைச்ச அந்த நெல் கதிரோட அந்த கழிவு, அந்த இதுதான் வைக்கோல். இது மாடுக்கு வந்து இரையாக பயன்படும். அடுத்து அதுக்கு சட்டை போட்டிருக்காருல, அந்த சட்டை போட்டது வந்து பருத்தி, உழவர் விளைவித்த பருத்தியிலேருந்து, அந்த பருத்தியிலேருந்து பஞ்சு எடுத்து, பஞ்சிலேருந்து நூல் எடுத்து, அந்த நூல் எடுத்து துணியாக்கி துணியை வந்து தையல்காரர் வந்து சட்டை தைச்சிருப்பார். அந்த துணியையும் அப்போ தையல்காரரும் இருக்கார். அப்போ குயவர், மண்பானை செய்தவர் குயவர், மரவேலை செய்பவர் தச்சர், அடுத்து வந்து அந்த வைக்கோல் கிடைத்தது வந்து உழவர், அதுபோல் அந்த ட்ரெஸ்ஸு வந்து தையல்காரர். இது போன்ற பல தொழிலாளர்களின் உழைப்பினால் செய்யப்பட்டது தான் அந்த பொம்மை.
இப்போ இந்த பாடலை வந்து நான் இசையோடு பாடுறேன், நீங்களும் பாடி மகிழுங்க. சட்டை மேலே கோட்டு மாட்டி சருகை போட்ட வேட்டி கட்டி நட்ட நடுவே தோட்டம் தன்னில் ராஜா போலே நின்றிருந்தார். இரவும் பகலும் தூங்கிடாமல் இங்கும் அங்கும் நகர்ந்திடாமல் பெருமையோடு காவல் காப்பார் பெயரில்லாத காவல்காரர். காக்கை குருவி அங்கே வந்தால் காவல்காரர் நிற்க கண்டு சீக்கிரத்தில் வந்த வழியே திரும்பி ஓடும் பயந்து கொண்டு. காற்று பலமாய் அடித்ததாலே கனத்த மழையும் பெய்ததாலே நேர்த்தியான அவரின் உடைகள் நித்தம் கிழிந்து வந்ததையோ. இதனை கண்ட காகம் ஒன்று இந்த சமயம் இவர்க்கு நாமும் உதவி செய்தால் பயமில்லாமல் உலவலாமே என்று கருதி அருகில் உள்ள வீட்டிற்குள்ளே யாரும் இல்லா வேலை சென்று கருப்பு கோட்டு வெள்ளை சட்டை கட்டிக்கொள்ள சருகை வேட்டி எடுத்து வந்து காவல்காரர் இருக்கும் இடத்தில் போட்டுவிட்டே உடுத்துக்கொள்வீர் என்று சொல்லி ஒதுங்கி நின்று பார்த்ததெங்கே. காவல்காரர் பழைய உடையை கலற்றி கீழே போடவில்லை, ஆவலோடு புதிய உடையை அணியவில்லை, அசையவில்லை. உடனே காகம் அருகில் சென்று உற்று நன்றாய் பார்த்த பின்னர், அடடே, இந்த காவல்காரர் யாரோ என்று நினைத்திருந்தேன், வைக்கோல் மேலே துணியை சுற்றி வைத்திருக்கும் பொம்மை என்றே இக்கணத்தே நண்பரறிய எடுத்துச் சொல்வேன் என்று கூறி காவல் காக்கும் பொம்மை தலையில் காலை வைத்து நின்று கொண்டு கூவி அழைத்து பறவை யாவும் கூடச் செய்து விட்டதங்கே. இந்த பாடலை பாடியவர் வந்து ஆழா வள்ளியப்பா. இந்த பாடல் வந்து மலரும் உள்ளம் என்ற நூலின் இரண்டாம் தொகுதியிலிருந்து இந்த பாடல் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஆழா வள்ளியப்பா வந்து குழந்தைகளுக்கான கதைகளையும் பாடல்களையும் அதிகமாக பாடியிருக்கார். அதனால் இவருக்கு வந்து குழந்தை கவிஞர் அப்படிங்கிற பட்ட பேரும் இருக்குது. இவர் நிறைய பாடல் பாடியிருக்காரு. இந்த குழந்தைகளுக்கு இன்பமான விருப்பமான பாடல்கள் பாடியிருக்கார். இந்த பாடலோட கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும். நான்காம் வகுப்பில் முதல் பாடம் எல்லாமே பார்த்திங்கன்னா உதவி செய்யும் மனப்பான்மையை வளர்த்துக்கிறணும். இதுதான் சமூக அறிவியலையும் பார்த்திங்கன்னா கடையில் வள்ளல்கள் பாடம் கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து அதாவது கொடைன்னா என்ன, பிறருக்கு உதவி செய்யும் பண்புடையவர்கள் தான் கொடையாளர். அப்போ மாணவ பருவத்திலேயே நீங்களும் வந்து பிறருக்கு உதவி செய்யும் மனப்பான்மையை நீங்கள் வளர்த்துக்கிறணும். பக்கத்தில் உள்ள பிள்ளைங்களுக்கு, தெரியாத பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அவங்கள்ட்ட அன்பாக இருக்கணும். அப்படி இருந்தால் ஒருவர் ஒருவர் நம்ம வந்து அன்பாக பிறருக்கு உதவி செஞ்சு வாழ்ந்தோம்னா நம்ம சமூகமும் சிறப்பாக அமையும். சமூகமும் சிறப்பாக உருவாகும். ஓகே குட்டீஸ், அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நான் நான்காம் வகுப்புக்கான பாடங்கள் ஐந்தாம் வகுப்பு 6, 7, 8க்கெலாம் போட்டிருக்கேன். உங்கள் அக்கா மாதிரி ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெலாம் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை லைக் பண்ணணும், மறக்காமல் ஷேர் பண்ணணும். ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் அல்லது நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்கு உற்சாகமாக இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.